ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஐயா, இது வேணுமில்ல மேல? ஐயா, இது மேல வேணுமில்ல? இது வேண்டாமா?
வச்சுக்க நீங்க. எனக்கு மேல சொல்ல
இது வேண்டியது
இங்க அனௌன்ஸ் பண்ணுங்க நீங்க.
இங்க பாடிட்டு இருப்பாங்க. நீங்க ஏதாவது வர்ணனை பண்றதுன்னா நீங்க பண்ணலாம். யாராவது வச்சிருக்கீங்களா? இல்ல, நீங்க பாடுறதுதான். நான் இங்க எடுத்துக்கிறேன்.
ஆர்த்தி தட்டு.
ஆர்த்தி தட்டு.
சரி, ரைட்டு.
உள்ள எடுத்துட்டு போங்க, உள்ள போடுங்க. உள்ள எடுத்துட்டு போங்க. அப்ப உள்ள வேற ஏதாவது தட்டு இருந்தா ரெடி பண்ணு. யமமானி யமமா யமமானி யமமா யாலி காமா கனக யாலி காமா கனக கனக மாமாயானே மாமாயா மாமாயானே மாமாயா. நேர கலாமித யாசலிதா நேர கலாமித யாசலிதா எனனி எனனி லாயோலிகா நேர கலாமித யாசலிதா எனனி எனனி லாயுலிகா காளி உலாய் நினையே நினையே தாளிசையாய் தமிழாகரணே தாளிசையாய் தமிழாகரணே எனனி எனனி தாளிசையாய் தமிழாகரணே தமிழாகரணே.
திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல இறைவன் அருளாலும் குருவின் அருளாலும் திரு குடமுழுக்கானது செம்மையாக நடைபெறும் வண்ணம் கூட்டி வைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது கோபுரத்தின் மேல் கலசாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் பல நூறு ஆண்டுகளுக்கு கழித்து நம்மளுக்கு பார்க்கும் வண்ணம் இறைவருளும் குருவருளும் கூட்டி வைக்கப்பட்டுள்ளது. அனைவரும் மனதார ஒரு நினைவா, அதாவது உங்களுக்கு என்ன வேணுமோ நினைச்சீங்க. நம்ம வந்து அடுத்த குடமுழுக்கு இங்க இருப்போமா இல்லையான்னு தெரியாது. நம்ம இருக்கிறப்ப இதை பார்க்கிற ஒரு வாய்ப்பை நம்மளுக்கு வந்து சாமி கூட்டு வச்சிருக்கிறாரு. மற்றபடி எதையுமே பேசாம இப்பொழுதைக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம வந்து மனதார கும்பாபிஷேகம் பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நினைப்போட இருக்கோம். எல்லாரும் ஒரு இமை பொழுது கூட கண்ணை மூடாம அப்படியே இருந்து அந்த கோபுரத்தை பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற முக்கால்வாசி பிரச்சனை சரியாயிடும். பிரச்சனையே வராதுங்க. நீங்க அழகா இருந்து சாமி கிட்ட என்ன வேணுமோ கேளுங்க, அவர் அது கண்டிப்பா கொடுப்பாரு. அவரால் கொடுக்க முடியாத யாராலையுமே கொடுக்க முடியாது.
ஓம் சக்தி.
எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த நமது அத்தியூர் கிராமத்தில் பல நூறு ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருந்த குடமுழுக்கானது நடைபெற இருக்கிறது. ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, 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 பராசக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,